அடுத்து நம்ம பார்க்க போறது தென்காசி மக்களவை தொகுதி. இப்ப தென்காசியை பொறுத்த அளவுல நம்ம வந்து ராம்நாடை பார்த்த உடனே தென்காசி பார்த்திருக்கணும். தென்காசியில என்னன்னா, தென்காசியில ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை கூட்டி அங்க ஒரு தன்னுடைய பலத்தை காமிச்சிட்டு வந்தாரு ஓபிஎஸ் ஐயா அவர்கள். அதே மாதிரி வந்து தென்காசியில ஜான் பாண்டியன் வந்து ராமநாதபுரம் தொகுதியில வந்துட்டு அவர் வந்து ஏற்கனவே அவருக்குன்னு ஒரு ஓட்டு வங்கி இருக்கு. அவர் வந்து ஐயா ஓபிஎஸ்க்கு தான் ஓட்டு போடணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த தென்காசிக்கும் ராமநாதபுரம் தொகுதியும் நம்ம வந்து பிரிச்சு பார்க்கவே முடியாது. ஓபிஎஸ் ஓட்டு பேங்க் வந்து அதிகமா இருக்கிற தென்காசியில வந்து ஜான் பாண்டியனுக்கு ஓட்டு களமாடி கொடுத்திருக்காரு. அதே மாதிரி ஜான் பாண்டியன் வந்து ஓபிஎஸ்க்காக வந்து ராமநாதபுரம் தொகுதியில வந்து அவருக்காக வந்து ஓட்டு பேங்கை வந்து களமாடி கொடுத்திருக்காரு. இப்ப ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு டஃப், ஒரு ஒரு ஈஸியா வின் பண்றதுக்கான வாய்ப்புகளுக்காக தேடி கொடுத்திருக்காங்க. இதுல ஜான் பாண்டியன் அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா திமுக சார்பா ராணின்னு சொல்லிட்டு ஏடிஎம்கே சார்பா வந்து கிருஷ்ணசாமி நிக்கிறாரு வந்து வந்துட்டு புதிய தமிழகம். அதே மாதிரி நாம் தமிழர் கட்சி சார்பா மதிவாணன் நிக்கிறாங்க. இதுவும் அதே மாதிரி தான், யாருக்கும் நம்ம கொடுக்க முடியல. மூணு பேரும் டஃப் ஃபைட் கொடுக்குறாங்க. ஏன்னா வந்து திமுக கூட்டணி கூட்டணி பலத்தால அவங்க வந்து ஈக்குவலா நிக்கிறாங்க. அதே மாதிரி வந்து ஜான் பாண்டியனும் ஈக்குவலா நிக்கிறாங்க. கிருஷ்ணசாமியும் வந்து ஈக்குவலா ஏடிஎம்கே கூட்டணியில ஏற்கனவே அவர் ரெண்டு முறை அங்க வந்து போட்டியிட்டு இது பண்ணியிருக்கிறதுனால அவரும் வந்து டஃப் ஃபைட்டு கொடுக்குறாரு மதிவாணன் பிற கட்சிகள். அதனால இதுவும் மூணு பேருக்குமே வந்து டஃப் ஃபைட்டு கொடுக்கறதுனால நம்ம இந்த மூணு பேருக்குமே வந்து சரியான மதிப்பெண்கள் கொடுக்க முடியல. இங்க வந்து மூணு பேருமே ஈக்குவலா இருக்கிறாங்க, அவ்வளவுதான். ஒரு இழுபறி நிலைதான் வந்து இந்த தொகுதியும் இருக்குது. வந்து தென்காசி மக்களவை தொகுதியும் ஒரு இழுபறின்னு தான் சொல்லணும். வந்துட்டு சரியா நம்மளால கணிக்க முடியல. வந்து தென்காசி அதே மாதிரி தான் இருக்குது.